சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியின் அருகே உள்ள திருவதிகுணம் என்ற ஊரில் அமைந்துள்ள ஒரு அழகிய மலைக்கோவில் தான் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்த கோவிலில் ஐந்து கலசங்களுடனும் ஏழு கலசங்களுடனும் உள்ள ராஜகோபுரங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவிலில் மலையே கோவிலின் கோபுரமாக அமைந்துள்ளது. ஒரு பெரிய பாறையை கோவிலின் கோபுரமாக வைத்து தான் இந்த கோவிலை அழகாக கட்டியிருக்காங்க. இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருக்குது. சோழர்களால் கட்டப்பட்ட கோவில், மிகவும் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சோழ மன்னன் இரண்டாம் ராஜாதிராஜன் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. இந்த கோவில் ஒரு கற்றலை கோவில். கற்களை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி கட்டுறதுக்கு பேரு தான் கற்றலை கோவில். மலையை ஏறுவதற்கு படிக்கட்டுகள் இப்படி தான் இருக்கும். இந்த படிக்கட்டுகள் மூலமாக தான் நம்ம மலையை ஏறணும். ஆனால் ரொம்பவே சின்ன மலை தான், ஒரு குன்றின் மீது தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. ஒரு பத்து நிமிடத்தில் நம்ம இந்த மலையை ஏறிடலாம். இந்த கோவில் ஒரு கற்றலை கோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? கற்றலை கோவிலாக கட்டுவதற்கு முன்னாடி இந்த கோவில் சுதை கோவிலாக இருந்திருக்கு. சுதை கோவில் அப்படின்னா என்னன்னா, செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில் தான் சுதை கோவில். இப்போ நம்ம மலையை ஏறி வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு கோவில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதோ தெரியுது பாருங்க, அதுதான் கோவில். கோவிலுக்கு முன்னாடி சின்னதா அழகிய மண்டபமும் இருக்கும். நம்ம பக்கத்துல போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு பெரிய பாறை கோவிலுக்கு மேல எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இங்க இரண்டு மண்டபங்கள் இருக்கு. சிவன் கோவிலுக்கு முன்னாடி எப்பவுமே நந்தி தேவர் இருப்பாரு. அதே போலதான் இங்கேயும் நந்தி தேவர் இருக்காரு. நந்தி தரிசனம் பண்ணுவோம்.
இரண்டாவது மண்டபம் அங்க தெரியுது பாருங்க, அதுதான் ரெண்டாவது மண்டபம். இந்த கோவில் ரொம்பவே பழமையான கோவிலுங்க. ரொம்பவே சிதிலமடைஞ்ச நிலைமையில இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில் சுதை கோவில் அப்படின்ட்டு. இந்த மண்டபத்தின் மேல் பகுதி ஃபுல்லாவே செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. ஆனா மண்டபத்தின் தூண்கள் எல்லாமே கருங்கற்களால் செய்யப்பட்டிருக்கு. மண்டபத்து தூண்கள் எல்லாமே கீழே இடிஞ்சு விழுந்த நிலைமையில இருக்கு. இங்கதான் கோவிலின் கருவறை இருக்கு. இக்கோவிலின் மூலவர் மகாதேவர் அற்புதமாக காட்சி தருகிறார். சிவபெருமான் லிங்க சொரூபமாக இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். சுவாமியை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. கோவிலின் மேல் பகுதியை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், அந்த பெரிய பாறை தான் இந்த கோவிலின் கூரையாக அமைந்துள்ளது. பெரிய பாறைய கோவிலின் மேல் தளமாக வச்சு எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. மேல் பகுதி எல்லாமே செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. ஆரம்ப காலத்தில் இந்த கோவில் ரொம்பவே சிதிலம் அடைஞ்சி உள்ளவே போக முடியாத நிலைமையில இருந்துச்சு. அதன் பின்புதான் மறுசீரமைப்பு பண்ணி இவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் இயற்கையான சூழல் நிறைந்திருக்கிறதுனால இங்க வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனோம்னா மன நிறைவு உண்டாகும். பச்சை பசேலென இயற்கையின் அழகு பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கிறது. கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. இதுக்கு பேர் தான் கற்றலை கோவில். இந்த கோவில்ல அதிகமாக கல்வெட்டுக்களும் இருக்கு. ஆயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி எழுபது வரை உள்ள வீர ராஜேந்திரன் காலத்து கல்வெட்டுக்கள் இந்த கோவில்ல இருக்கு.
அழகிய சுனையும் இந்த கோவில்ல இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இப்ப பார்க்கும் பொழுது ரொம்பவே நல்லா தெரியும். பாறையும் கோவிலும் ஒன்று சேர எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. மலை பாறையை இங்க கல்வெட்டுக்களா கொடுத்திருக்காங்க. இந்த கோவிலின் பெயர் திருவித்துக்குன்றம் என்று இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி குலோத்துங்க சோழனின் கல்வெட்டுக்களும் இங்கு உள்ளது. இங்கு அம்பாள் காட்சி தருகிறார். அம்பாளை தரிசனம் செய்வோம். இந்த கோவிலை இப்ப நம்ம சுற்றி வரலாம். இந்த கோவில் முழுவதும் காட்டு ஓநாய்கள் அதிகமாக இருக்கு. இந்த கோவில் கல்வெட்டுக்களில் குலோத்துங்க சோழன், வீர ராஜேந்திரன், இரண்டாம் ராஜாதிராஜன் பற்றிய குறிப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கிருந்து பார்க்கும் பொழுது இயற்கையின் அழகு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவிலை நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இங்கு விநாயகரின் சிற்பம் உள்ளது. விநாயகரை தரிசனம் செய்வோம். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இத்தகைய சிறப்புமிக்க வரலாற்று கோவில் எல்லாருக்கும் தெரிய வேண்டும். இந்த வரலாறு பகிரப்பட வேண்டும். பல தலைமுறைக்கு நம் வரலாற்றை நாம் தெரியப்படுத்துவோம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.